ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நாங்கள் எங்களோட இத்தாலியில் இருக்கிற எங்களோட வீட்டு தோட்டத்தில் புடலங்காய் அறுவடை செய்ய போகிறோம். வாங்க, எங்களோட புடலங்காய் பந்தலையும் பார்த்துட்டு அப்படியே புடலங்காயும் அறுவடை செய்வோம். பாருங்கள், இன்றைக்கு ஒரு நல்ல கிளைமேட். மாலை நேரம் தான் நாங்கள் புடலங்காய் அறுவடை செய்ய போகிறோம். பாருங்க, புடலங்காய், புடலங்காய் பந்தல். இத்தாலியில் எங்களுடைய வீட்டு தோட்டம். புடலங்காய் பந்தலை பார்த்தீங்களா? எல்லாத்துக்கும் கல் கட்டி விட்டுருக்கு பாருங்க. இப்போ எல்லா புடலங்காயும் நாங்கள் ஆய போகிறோம், அறுவடை செய்ய போகிறோம். புடலங்காயெல்லாம் எப்படி கல் கட்டி விட்டுருக்கு, எவ்வளோ அழகாக இருக்கட்டு பாருங்க. புடலங்காயெல்லாம் பாருங்க, எல்லா இடமும் புடலங்காய் நல்லா காய்ச்சிருக்கு. இப்போ எல்லா புடலங்காயும் நாங்கள் அறுவடை செய்ய போகிறோம். எல்லாம் கொஞ்சம் முத்தல் இல்லை, கொஞ்சம் பிஞ்சு நல்ல பதமாக இருக்குது. அப்போ புடலங்காய் எல்லாத்தையும் ஆஞ்சி விட்டால் மற்ற பிஞ்செல்லாம் கொஞ்சம் பெருக்க நல்லா இருக்கும். பாருங்க, இந்த புடலங்காய் நல்ல டேஸ்டான புடலங்காய், எங்களை ஊர் புடலங்காய் தானே. பாருங்க, எல்லா புடலங்காயும் ஆய போகிறோம். அங்கெல்லாம் ஸ்விம்மிங் பூல் வச்சிருக்கு, மகளுக்கு வச்சு மூடி இருக்கு. மழை கொஞ்சம் கிளைமேட்டும் நல்லா இருக்கு இன்றைக்கி, நல்லா காற்றடிக்குது. புடலங்காயெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களே, எவ்வளோ புடலங்காய் காய்ச்சிருக்கு. இந்த லைனில் பாருங்கள், லைனாக காய்ச்சிருக்கு புடலங்காய். இங்கே புடலங்காய் இங்கால பாருங்க, புடலங்காய் நல்லா காய் காய்ச்சிருக்கு. இப்போ அறுவடை செய்கிற பதமும் வந்துட்டுது. உங்களுக்கு தெரியும், புடலங்காய் சின்ன கண்டுல இருந்தே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொண்டிருக்கேன். இப்போ பாருங்க, நாங்கள் விதை போட்டு தான் இந்த புடலங்கண்டு வந்தது. லாஸ்ட் இயர் வச்ச புடலங் கண்டில் இருந்து தான் நாங்கள் இந்த இயரும் விதியில் வச்சிருந்து போட்டோம் நாங்கள். இந்த மூன்று கொடியிலையும் பாருங்க, இருக்கிற மூன்று நாலு கண்டு தான் கிடாக்கு. நல்லா காய் காய்ச்சிருக்கு. இப்போ எல்லா புடலங்காயும் அறுவடை செய்வோம். வாங்கோ, அறுவடை செய்வோம். புடலங்காய் அறுவடை. இத்தாலியில் எங்களோட வீட்டு தோட்டத்தில் இருக்கிற புடலங்காய் பந்தலை நாங்கள் அறுவடை செய்ய போகிறோம். எல்லா புடலங்காயும் ஆய போகிறோம். வாங்க பார்ப்போம். எங்கள் புடலங்காய் பந்தல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுவோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாருங்க புடலங்காய். இந்த புடலங்காய் நீளமாக இருக்குது பாருங்க. இது நீள புடலங்காய் தான். ஏன்னா லாஸ்ட்டுக்கு நாங்கள் வச்சுனாங்க தானே, அந்த விதை தான் நாங்கள் இந்த முறையும் போட்டுனாங்க. நல்ல நீளமான புடலங்காய் தான். நாங்கள் பிஞ்சியாக இருக்கும்போது கொஞ்சம் நல்லா முத்த முதல் ஆய்வம். ஏன்னா இங்கே பாருங்க நிறைய பிஞ்சு கிடாக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்கோ புடலங்காய் அறுவடை செய்வோம். நல்ல பெரிய புடலங்காய் கல்லாக எடுக்கணும். எல்லாம் கல் கட்டி இருக்கு தானே அதில். பாருங்க பால் வடியுது. புடலங்காய் நல்ல பிஞ்சு புடலங்காய், நல்ல பதமான புடலங்காய். புடலங்காய் தங்க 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 தங்க. புடலங்காய். ம் இருங்க வச்சுட்டு பாரு. ம் ம் ஓமாம் போகிறோங்க. வேறு நான் கொண்டு வாரம். ஆ ஆ கலட்டணும் எல்லா நூலையும் கலட்டா திருப்பி அடுத்த புடலங்காய் கட்டணும் இல்லை கல்லெல்லாம். ஏன்னா அப்படி அவுத்து வச்சா தான் திருப்பி அந்த பிஞ்சலுக்கெல்லாம் கட்டி விடலாம். பார்த்தீங்களா? ம் ஓ இது நல்ல நீளமான புடலங்காய். எல்லாம் நீளமான புடலங்காய் தான். பிஞ்சு பதமாக கொஞ்சம் ஆயிரம்.
காய் ஆஞ்சு தான் பெருக்கும்.
ஆ
காய் ஆஞ்சு தான் மற்ற காய் இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க இதில் எல்லா காயும் ஆஞ்சு கொணந்தாச்சு. புடலங்காய் பார்த்தீங்களா எவ்வளோ காய் ஆஞ்சிருக்கிறோமாண்டு. இப்போ நிறுத்து பார்ப்போம்.
சரியா 1 கிலோ. கொஞ்சம் கூட கூட தான் நடக்கும்.
ம் மொத்தமாகவே இவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு
1 கிலோ 100 ரூபாய்.
1 100. அப்படியே இதில் வைங்க. 1 100, 2 2 100. இதில் எத்தனை கிலோ?
2 கிலோ 50 கிலோ.
2 கிலோ. அது 1 கிலோ 1 100.
மொத்தமாக வாங்கி தருக்கேன்.
ஒரு காய் கூட தான்.
4 கிலோ 250 கிராமும். நாங்கள் நிறுத்தினாங்க. இப்போ 4 கிலோவும் 250 கிராமும் இருக்குது. இன்றைக்கு எங்களுடைய வீட்டு தோட்டத்தில் புடலங்காய் அறுவடையில் 4 கிலோவும் 250 கிராமும், 4.25 கிலோ புடலங்காய் ஆஞ்சிருக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, பண்ணி ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். பாருங்க, புடலங்காய் எல்லாம் பேக் பண்ணியாச்சு. பார்த்தீங்களா? கொஞ்சம் கொடுக்க போகிறோம் ரிலேஷன்ஸுக்கு. அப்போ அதனால் பேக் பண்ணி வச்சுக்கிறோம்.